என் அன்பான பிள்ளையே, நான் உன் இதயத்தில் மறைந்திருக்கும் ஜெபங்களையும் உன் கண்களில் ஒளிந்திருக்கும் கண்ணீரையும் அறிவேன். நீ உன் குழந்தைகளுக்காக எத்தனை முறை பிரார்த்தனை செய்தாயோ அதை நான் கண்டேன். அவர்கள் சிறுவயதில் இருந்தே அவர்களை என் கைகளில் ஒப்படைத்தாய். அவர்களுக்காக நீ உன் நேரத்தையும் உன் அன்பையும் உன் ஆவியையும் அர்ப்பணித்தாய். ஆனால் சில சமயங்களில் அவர்கள் வாழ்வில் நடந்த விஷயங்கள் உன் இதயத்தை வலிக்க வைத்தன. அவர்கள் எடுக்கும் முடிவுகள் உன்னை மனமுடைத்தன. அவர்களின் நடத்தையும் வாழ்க்கையையும் பார்த்து நீ நிமிர்ந்து சிரிக்க முடியாமல் அழுத நாட்களும் உனக்குண்டு. என் பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. உன் கண்ணீரை நான் வீணாக விடவில்லை. உன் ஜெபங்களை நான் மறக்கவில்லை. உன் நம்பிக்கையை நான் மதித்திருக்கிறேன். நீ உன் குழந்தைகளுக்காக மண்டியிட்டு ஜெபித்த இரவுகளை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அவர்கள் வீட்டிற்கு திரும்ப வரும்போது நீ கதவை நோக்கி காத்திருந்ததை நான் பார்த்தேன். அவர்கள் தவறு செய்த போதும் நீ அவர்களை மன்னித்து, இயேசுவே, என் பிள்ளையை மன்னி, அவனை மாற்று என்று கேட்டதை நான் கேட்டேன். இன்று நான் பதில் சொல்கிறேன். அந்த ஜெபங்கள் கேட்கப்பட்டன. அந்த கண்ணீருக்கு பதில் வருகிறது. உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் வழி தவறினாலும் நான் அவர்களை திருப்பி நடத்துவேன். அவர்கள் இருளில் சென்றாலும் நான் அவர்களை ஒளிக்குள் கொண்டு வருவேன். அவர்கள் தொலைந்திருந்தாலும் நான் அவர்களை மீண்டும் உன் பக்கம் திருப்புவேன். என் பிள்ளையே, உன் பிள்ளைகள் உன் தலைமுறையின் ஆசீர்வாத மரமாக மாறப்போகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் நான் பெரிய காரியங்களைச் செய்வேன். அவர்கள் கல்வியில் வெற்றி காண்பார்கள். அவர்கள் தங்கள் தொழில்களில் உயர்வார்கள். அவர்கள் வாழ்வில் மகிமை காண்பார்கள். உன் பிள்ளைகள் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்கள். அவர்கள் உன் குடும்பத்தின் பெருமையாக இருப்பார்கள். அவர்கள் உன் கண்ணீரின் பலனாக நிற்பார்கள். அவர்கள் உன் நம்பிக்கையின் சாட்சியாக. என் குழந்தைகள் என்னை விட்டு விலகிவிட்டார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், அவர்கள் திரும்ப வருகிறார்கள். அவர்கள் உன்னை மீண்டும் தழுவப் போகிறார்கள். அவர்கள் உன் வீட்டு வாசலில் நன்றி சொல்லும் நாளை நீ காண்பாய். அவர்கள் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் காரணமாக மாறுவார்கள். என் பிள்ளையே, நான் உன் பிள்ளைகளை என் இரத்தத்தால் மூடுகிறேன். தீமை அவர்களைத் தொடாது. தவறான பாதை அவர்களின் கால்களை வழிநடத்தாது. நான் அவர்களை தேவனுடைய வழியில் நடத்துவேன். அவர்கள் கல்வி பெறும் இடங்களில் ஆசீர்வாதம் தங்கிவிடும். அவர்கள் வேலை செய்யும் இடங்களில் கிருபை பெருகும். அவர்கள் நடக்கும் இடங்களில் என் கிருபையின் நிழல் அவர்களுடன் இருக்கும்.
அவர்கள் பேசும் வார்த்தைகள் பிறருக்கு உயிராகும். என் பிள்ளையே, நீ உன் பிள்ளைகள் பற்றிய நம்பிக்கையை இழக்க வேண்டாம். நான் உன் குடும்பத்தை முழுமையாக ஆசீர்வதிக்கிறேன். உன் பிள்ளைகள் உன் வீட்டின் சுவர்களை மகிழ்ச்சியால் நிரப்புவார்கள். அவர்கள் உன் பெயரை மகிமைப்படுத்துவார்கள். அவர்கள் உன் தலைமுறையை ஆசீர்வாதத்தின் வழியில் நடத்துவார்கள். உன் பிள்ளைகள் ஆன்மீகமாக எழுப்பப்படுவார்கள். அவர்கள் தேவனுடைய சித்தத்திற்காக வாழ்பவர்கள் ஆகுவார்கள். அவர்கள் பலரின் வாழ்க்கையில் தேவனின் கருணையை பிரதிபலிப்பார்கள். அவர்கள் சிறிய வயதில் அறியாத தேவனின் வல்லமையை அவர்கள் பெரிய வயதில் அனுபவிப்பார்கள். என் பிள்ளையே, நீ உன் பிள்ளைகளுக்காக வைத்த கனவுகள் வீணாகாது. அவர்கள் உன் இதயத்தின் பிரார்த்தனைகளின் பலனாக உயர்வார்கள். அவர்கள் உலகில் ஒளியாகவும் உப்பாகவும் இருப்பார்கள். அவர்கள் தேவனுடைய மகிமைக்காக வாழ்வார்கள். நான் உன் தலைமுறையை ஆசீர்வதிக்கிறேன். உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கிவிடும். உன் பிள்ளைகள் தேவனுடைய கிருபையின் பிரதிபலிப்பாக மாறுவார்கள். அவர்கள் உன் முகத்தில் மகிழ்ச்சியைத் தருவார்கள். அவர்கள் உன் இதயத்தில் நம்பிக்கையை வளர்ப்பார்கள். நீ இனி அழ வேண்டியதில்லை. உன் குழந்தைகள் இனி துயரத்தின் காரணம் அல்ல, ஆசீர்வாதத்தின் காரணம். அவர்கள் உன் வீட்டில் அமைதியை உருவாக்குவார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையின் அழகான சாட்சியாக மாறுவார்கள். என் பிள்ளையே, நான் உன் குடும்பத்தின் கதை எழுதுகிறேன். அதில் இனி துக்கம் இல்லை. அதில் இனி பயம் இல்லை. அதில் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் மட்டுமே இருக்கும். நான் உன் குழந்தைகளுக்காக பேசுகிறேன். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் என்னை அனுபவிப்பார்கள். அவர்கள் என் மகிமையை பிரதிபலிப்பார்கள். அவர்கள் தங்கள் தலைமுறைகளுக்காக ஆசீர்வாதத்தின் பாதையை உருவாக்குவார்கள். இது உன் குடும்பத்தின் ஆசீர்வாத நேரம். இது உன் பிள்ளைகளின் உயர்வு நேரம். இது உன் தலைமுறையின் மீட்பு நேரம். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் வாழ்வில் தேவனுடைய மகிமை ஒளிரும். இனி உன் வீட்டில் துக்கம் தங்காது. உன் இதயத்தில் அமைதி நிலைக்கும். உன் பிள்ளைகளில் ஆசீர்வாதம் மலரும். நான் சொன்னேன், அது நிறைவேறும். இது உன் ஆசீர்வாத நேரம். நான் உன் இதயத்தின் ஆழத்தில் உண்டாகும் ஒவ்வொரு நொடியையும் அறிவேன். நீ உன் குழந்தைகளுக்காக எத்தனை முறை பிரார்த்தனை செய்தாயோ, அந்த ஒவ்வொரு ஜெபமும் என் சிம்மாசனத்தின் முன் இருக்கிறது. அவர்கள் இன்னும் சிறு வயதில் இருந்தபோதே நீ அவர்களை என் கைகளில் ஒப்படைத்தாய். நீ உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க என்னிடம் கேட்டாய், கர்த்தரே, என் பிள்ளைகள் பாதுகாப்பாக ஆசீர்வாதத்துடன் வாழட்டும் என்று. என் பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த ஜெபம் வீணாகவில்லை. உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது.
நான் உன் தலைமுறையின் கதையை மாற்றுகிறேன். நீ நினைத்தாய், என் பிள்ளைகள் வழி தவறுகிறார்கள், அவர்கள் சோர்ந்து போய்விட்டார்கள். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் அவர்களின் இதயத்தில் வேலை செய்கிறேன். நீ பார்க்கவில்லை என்றாலும் நான் அவர்களின் உள்ளத்தில் மாற்றத்தை உருவாக்குகிறேன். அவர்கள் தங்கள் பாதையை திருத்தி மீண்டும் என்னை நோக்கி வருவார்கள். நீ உன் குழந்தைகளுக்காக பலமுறை இரவில் விழித்திருக்கிறாய். அவர்கள் வீட்டிற்கு திரும்பி வரும்போது நீ கதவை நோக்கி காத்திருந்தாய். அவர்களின் பாதுகாப்புக்காக நீ உன் இதயத்தை ஒப்புக் கொடுத்தாய். நீ அவர்களுக்காக கண்ணீர் சிந்தியதையும் நான் எண்ணியிருக்கிறேன். அந்த கண்ணீரின் விலை இன்று ஆசீர்வாதமாக மாறுகிறது. அந்த ஜெபத்தின் பலன் உன் கண்களுக்கு புலப்படும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய கிருபையை அனுபவிப்பார்கள். அவர்கள் உலகத்தின் வழியிலல்ல, தேவனுடைய வழியில்தான் நடப்பார்கள். பிள்ளையே, உன் பிள்ளைகள் கல்வியில் வெற்றி காண்பார்கள். அவர்கள் உன் கனவுகளையும் கடந்து வாழ்வார்கள். அவர்கள் வேலைவாய்ப்பில் உயர்வார்கள். அவர்கள் குடும்பங்களில் அமைதி காண்பார்கள். அவர்கள் உன் முகத்தில் பெருமை தருவார்கள். நான் உன் பிள்ளைகளின் கைகளில் ஆசீர்வாதத்தை வைக்கிறேன். அவர்கள் தொடும் காரியங்கள் வளம் பெறும். அவர்கள் எடுக்கும் முடிவுகள் ஞானத்துடன் இருக்கும். அவர்கள் பிறருக்குச் சாந்தியும் நம்பிக்கையும் தருவார்கள். நீ உன் பிள்ளைகளுக்காக உழைத்த உழைப்பின் பலனை இப்போது காணப்போகிறாய். அவர்கள் உன்னை மதிப்பார்கள். அவர்கள் உன்னிடம் வந்து, அம்மா, நீர் ஜெபித்ததால்தான் நான் இன்று இங்கு இருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். அந்த வார்த்தையைக் கேட்கும்போது உன் கண்களில் மகிழ்ச்சியின் கண்ணீர் வழியும். சிலர் உன்னை அவமானப்படுத்தியிருக்கலாம். நீங்கள் குழந்தைகளை வளர்க்கவில்லை, அவர்கள் பயனற்றவர்கள் என்று சொன்னவர்களும் இருக்கலாம். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த அவமானம் ஆசீர்வாதமாக மாறும். மக்கள் ஒருநாள் உன்னை பார்த்து, இந்த குடும்பம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லுவார்கள். உன் பிள்ளைகள் உன் தலைமுறையின் ஆசீர்வாத மரமாக மாறுவார்கள். அவர்கள் உன் வீட்டில் ஒளியாக இருப்பார்கள். அவர்கள் உன் சமூகத்திலும் தேவாலயத்திலும் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். அவர்கள் பிறரின் கண்ணீரை துடைப்பவர்கள் ஆகுவார்கள். நான் உன் பிள்ளைகளை என் இரத்தத்தால் மூடுகிறேன். தீமை அவர்களைத் தொடாது. பயங்கரமான திசைகள் அவர்களை இழுக்காது. நான் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் பள்ளியில் இருந்தாலும், வேலை இடத்தில் இருந்தாலும், பயணித்தாலும் என் தேவதைகள் அவர்களைச் சூழ்ந்திருப்பார்கள். அவர்கள் வாழ்வில் கண்ணீர் அல்ல, சாட்சி பெருகும். அவர்கள் உன் குடும்பத்தின் பெருமையாக மாறுவார்கள். உன் பிள்ளைகள் உன்னை மரியாதையோடு நடத்துவார்கள். அவர்கள் உன் உழைப்பை மதிப்பார்கள். அவர்கள் உன் கண்ணீரின் மதிப்பை உணர்வார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை தங்கள் வாழ்க்கையில் தொடர்வார்கள். நான் உன் பிள்ளைகளுக்கு விசுவாசத்தின் விதைகளை விதைக்கிறேன். அவர்கள் தேவனுடைய வார்த்தையில் உறுதியாக நிற்பார்கள். அவர்கள் தங்கள் தலைமுறையையும் தேவனுடைய வழியில் நடத்துவார்கள். அவர்கள் உன் குடும்பத்தின் நம்பிக்கை, தேவனுடைய சாட்சியாக இருப்பார். பிள்ளையே, இது உன் குழந்தைகளுக்கான ஆசீர்வாத நேரம். அவர்கள் இனி சோர்ந்து போனவர்களாக இல்லை. அவர்கள் எழுந்து நிற்கப் போகிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தேவனின் மகிமையை வெளிப்படுத்தப் போகிறார்கள். நீ இனி கவலைப்பட வேண்டாம். நான் உன் பிள்ளைகளின் காவலன். நான் அவர்களின் வழிகாட்டி. நான் அவர்களின் தேவன். இது உன் குடும்பத்தின் திருப்புமுனை. இனி சாபம் இல்லை, ஆசீர்வாதம் தங்கும். இனி கண்ணீர் இல்லை, சிரிப்பு ஒலிக்கும். இனி பயம் இல்லை, நம்பிக்கை மலரும். நான் உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் வெற்றி காண்பார்கள். அவர்கள் மகிமை காண்பார்கள். அவர்கள் மகிழ்ச்சி காண்பார்கள். அவர்கள் உன் வீட்டை நன்றி பாடும் இடமாக மாற்றுவார்கள். உன் குடும்பத்தில் இனி ஆசீர்வாத மழை பெய்யும். உன் பிள்ளைகள் உன் தலைமுறையின் கிருபையின் சாட்சி. அவர்கள் தேவனுடைய நாமத்தை உயர்த்துவார்கள். அவர்கள் வாழ்வில் தெய்வீக ஒளி ஒளிரும். இது உன் பிள்ளைகளின் ஆசீர்வாத நேரம். இது உன் குடும்பத்தின் மகிழ்ச்சி பருவம். இது உன் தலைமுறையின் சாட்சியின் காலம். என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்லும் வார்த்தைகள் வெறும் வாக்குகள் அல்ல, அவை உன் குடும்பத்திற்கான தேவனுடைய தீர்மானங்கள். நீ உன் குழந்தைகளுக்காக சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும், உன் ஜெபத்திலும் உன் நம்பிக்கையிலும் வைக்கப்பட்ட ஒவ்வொரு நிமிடமும் வீணாகவில்லை. நீ உன் பிள்ளைகளுக்காக அடிக்கடி சொன்னாய், அவர்கள் நலம் பெறட்டும், அவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் என்று. அந்த வார்த்தைகள் வானத்தில் ஒலித்தன. இன்று அந்த வார்த்தைகள் நிறைவேறப் போகின்றன. உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் தேவனுடைய கிருபையின் சாட்சி ஆகுவார்கள். அவர்கள் உன் முகத்தில் மகிழ்ச்சியைத் தருவார்கள். அவர்கள் உன் இதயத்தில் பெருமையைத் தருவார்கள். அவர்கள் உன் குடும்பத்தின் வழியாக பலருக்கு ஆசீர்வாதமாக மாறுவார்கள். நீ எண்ணினாய், அவர்கள் மாற்றமடைவார்களா? ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அவர்கள் ஏற்கனவே என் கைகளில் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நான் வேலை செய்கிறேன். அவர்கள் செல்லும் இடங்களில் என் கிருபை அவர்களைச் சூழ்ந்திருக்கும்.
உன் பிள்ளைகள் கல்வியிலும் தொழிலிலும் ஆன்மீகத்திலும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் உன் தலைமுறையின் ஆசீர்வாத மரமாக நிற்பார்கள். உன் வாழ்க்கையின் கண்ணீருக்குப் பதில் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துவார்கள். மக்கள் உன் குடும்பத்தை பார்த்து, இந்த குழந்தைகள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார்கள். அந்த நாளில் நீ உன் கண்களில் கண்ணீர் சிந்துவாய், ஆனால் அது துக்கத்திற்காக அல்ல, மகிழ்ச்சிக்காக. இனி உன் இதயத்தில் கவலை இல்லை. இனி உன் வாயில் குறை கூறல் இல்லை. இனி உன் வீட்டில் துக்கம் இல்லை. இனி உன் குடும்பத்தில் ஆசீர்வாதம் மட்டுமே இருக்கும். நான் உன் தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் தேவனுடைய வழியில் நடப்பார்கள். அவர்கள் என் சித்தத்திற்காக வாழ்வார்கள். அவர்கள் பிறருக்குச் சாந்தி, நம்பிக்கை, மகிழ்ச்சி தருவார்கள். உன் குழந்தைகள் உன் பெருமை. அவர்கள் உன் நம்பிக்கையின் பலன். அவர்கள் உன் குடும்பத்தின் சாட்சி. அவர்கள் உன் ஜெபத்தின் விளைவு. நீ இன்னும் காத்திரு, ஏனெனில் நான் செய்கிற காரியம் மிகப்பெரியது. உன் பிள்ளைகளின் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். அவர்கள் உன் வீட்டில் கீர்த்தனை பாடுவார்கள். அவர்கள் உன் இதயத்தில் நம்பிக்கையை புதுப்பிப்பார்கள். இது உன் குடும்பத்தின் ஆசீர்வாத நேரம். இனி சாபம் இல்லை, ஆசீர்வாதம் தங்கும். இனி கண்ணீர் இல்லை, சிரிப்பு பெருகும். இனி துக்கம் இல்லை, மகிழ்ச்சி மலரும். உன் குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் தேவனின் மகிமையை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் உன் குடும்பத்தின் எதிர்காலத்தை ஒளியால் நிரப்புவார்கள். உமக்கு நன்றி. இன்றைய வாக்குத்தத்தம் என் குடும்பத்திற்கும் என் குழந்தைகளுக்கும் உமதுடைய அன்பின் அடையாளம். கர்த்தாவே, என் பிள்ளைகள் உமது கைகளில் இருக்கட்டும். அவர்களின் வாழ்க்கையில் உமது கிருபை தங்கிவிடட்டும். அவர்களின் பாதையில் உமது ஒளி வெளிப்பட்டிட்டும். அவர்களின் சிந்தனைகள் ஞானத்தால் நிரம்பட்டும். அவர்கள் எடுக்கும் முடிவுகள் உமது சித்தத்திற்கேற்ப இருக்கட்டும். என் பிள்ளைகள் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் ஆன்மீகத்திலும் உயரட்டும். அவர்கள் தேவனுடைய மகிமைக்காக வாழட்டும். அவர்கள் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அவர்கள் உமது நாமத்தை கௌரவிக்கட்டும். என் வீட்டில் அமைதி தங்கிவிடட்டும். என் தலைமுறைகள் உமதுடைய பாதையில் நடக்கட்டும். என் பிள்ளைகள் எனக்கு மகிழ்ச்சி தரட்டும். என் குடும்பம் உமது ஆசீர்வாதத்தின் சாட்சியாக இருக்கட்டும்.